தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் 10 தொகுதிகளை கேட்கும் இஸ்லாமிய கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணியில் 10 தொகுதிகளை கேட்கும் இஸ்லாமிய கட்சி. திமுக கூட்டணியில் சீட்டு பஞ்சாயத்து ஒரு பெரிய தலைவலியாக உருவெடுத்துள்ளது. காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கேட்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சியும் அதிக தொகுதிகளை கேட்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவையும் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட கூடுதலான தொகுதிகள் கேட்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சி 5 தொகுதிகளை கேட்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணி வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக மட்டும் 200 தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டு வருகிறது. கடந்த முறை ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை விட கூட்டணி கட்சிகளுக்கு குறைவாக ஒதுக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் கூட்டணி கட்சிகளோ கடந்த முறையை விட இந்த முறை கூடுதலாக தொகுதிகள் வேண்டும் என்று நிர்பந்தம் செய்கின்றன. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள ஒரு இஸ்லாமிய கட்சி 10 தொகுதிகளை கேட்கிறது. ஆம், மனிதநேய மக்கள் கட்சி. இதன் தலைவர் ஜவஹர்லால் கடந்த முறை 2 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். அவர் கூறுகையில், கடந்த முறை 100% வெற்றி பெற்றோம். எங்களுக்கு மக்கள் மத்தியில் நற்பெயர் ஏற்பட்டுள்ளது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் கூடுதலான தொகுதிகளை திமுகவிடம் கேட்டுள்ளோம். கூடுதல் தொகுதியில் போட்டியிடுவோம் என்று கூறியுள்ளார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினிடம் தங்களுக்கு 10 தொகுதிகள் வேண்டும் என்று ஜவஹர்லா நிர்பந்தம் செய்வதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் முஸ்லீம் லீக் என்ற ஒரு கட்சி உள்ளது. மனிதநேய மக்கள் கட்சி கூடுதலாக உள்ளது. மனிதநேய மக்கள் கட்சிக்கு கடந்த முறை 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. தற்பொழுது 10 தொகுதிகளை கேட்கிறது மனிதநேய மக்கள் கட்சி. திமுக 10 தொகுதிகள் வழங்குமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.